வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம RANGOLI RANGOLI சேனலில் நான் உங்கள் Sangeetha Babu. இன்றைக்கி உங்கள் மனசையே குட்டி தானாக சுற்றி போடும் ஒரு உண்மை ஊக்க கதை. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கனவு விடமாட்டேன்னா எப்படி வெற்றியாக மாறுதுன்னு காட்டுற
கல் தூக்கிய சிறுவன்.
கதையிலே செல்வோம். ஒரு கிராமத்தில் மிக சின்ன வயசு பையன் இருந்தான். அவன் பெயர் அனந்த். அவனுக்கு ஒரு பெரிய கனவு, நான் என் குடும்பத்துக்கு ஒரு நாள் வீடு கட்டி கொடுப்பேன், எல்லாரும் பெருமையாக பேசணும். ஆனால் அவனுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அவன் பள்ளிக்கு போகும்போது கூட பையை எடுத்து போக முடியாது. அவன் செய்யும் வேலை கட்டிட வேலைக்கும் கல் தூக்கி வைக்கிறது. ஒரு நாள் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் கல் தூக்கி வேலையாக இருக்கும்போது ஒரு மேஸ்திரி அவனை பார்த்து சிரித்து சொன்னான், எதுக்கு இத்தனை கஷ்டமாக கல் தூக்குற? உன் கைவசம் இதுதான்டா கனவா? அவனது வார்த்தை அனந்துக்கு ரொம்ப வேதனை கொடுத்தது. ஆனால் அனந்த் சாலியாக புன்னகைத்தான். அண்ணே, நான் இப்போ கல் தூக்குறேன். ஒரு நாள் நான் இந்த மாதிரி வீடுகளை கட்டும் இன்ஜினியராக போகிறேன். அவனது நம்பிக்கை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலை செய்த எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியது. வருடங்கள் கழிந்தது. அனந்த் வேலையும் படிப்பும் இரண்டையும் சேர்த்து ஓடிக்கிட்டிருந்தான். மதியம் லஞ்ச் நேரத்தில் கூட ஓய்வெடுக்காமல் ஒரு பழைய புத்தகத்தை படிக்க ஆரம்பிப்பான். யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவன் மட்டும்தான் தன் பயணத்தின் முடிவை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அதே கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒரு வண்டி வந்தது. அந்த வண்டியிலிருந்து நீட்டாக ஆன டை கட்டிய ஒரு இளைஞன் வெளியே வந்தான். அவர் யார் தெரியுமா? அதே அனந்த். இப்போது ஒரு Civil engineer. கடந்த காலத்தில் அவனை இகழ்ந்த மேஸ்திரி பேச கையை கூட கண்டுபிடிக்க முடியல. அனந்த் அவனிடம் சென்று சொன்னான், அண்ணே, நான் சொன்னதில் தான் நிற்கிறேன். எந்த கல்லையும் தூக்கும்போது என் கனவையும் தூக்கி எடுத்தேன். அங்கே இருந்த எல்லோருக்கும் கண்களில் நீர். உன் கைவசம் இப்போ என்ன இருக்குதுன்னு முக்கியம் இல்லை, உன் மனசில் எவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு தான் முக்கியம். இகழ்ச்சியை பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நீ எதிர்பார்க்கிறது உன்னை நம்புகிற உன்னைத்தான். இந்த கதையிலிருந்து நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் மட்டும்தான் கற்றுக்கொள்ளணும். உனக்கு யாராவது நீ முடியாதுன்னா சொன்னாலும் கூட அது முடிவல்ல, அதுதான் உன் ஆரம்பம். சின்னவன் அனந்த் கல்லை தூக்கினான். ஆனால் வாழ்க்கை அவனுக்கு தூக்கின சுமையை விட அவன் தூக்கிய கனவு தான் பெருசாயிருந்தது. கஷ்டம் வராத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. ஆனால் கஷ்டத்தை விட நம்ம நம்பிக்கை தானே ஸ்ட்ராங்கராக இருந்தா வெற்றியை உன்னை காணாமலே போகாது. நீயும் உன் கனவுகளையும் பிடிச்சுக்கோ. ஒரு நாள் உலகமே உன்னை பாராட்டும். இது RANGOLI RANGOLI. நான் Sangeetha Babu. அடுத்த மோட்டிவேஷன் கதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.